காமெடி நடிகர் போண்டா மணி காலமாயிருக்காரு. அவருக்கு என்னாச்சு அப்படின்னு தான் இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பவுனு பவுனு தான் படத்து மூலமாக தமிழ் சினிமாவுக்கு அறிமுகமான நடிகர் போண்டா மணி, அதைத் தொடர்ந்து வடிவேலு, கவுண்டமணி உள்ளிட்ட நகைச்சுவை நடிகர்களோட கூட்டணியில் பல்வேறு காட்சிகளில் கலக்கியிருப்பார். குசேலன், சச்சின், வேலாயுதம் உள்ளிட்ட 100க்கும் மேற்பட்ட படங்களில் நடிச்சிருக்காரு போண்டா மணி. இந்த நிலையில அண்மையில சிறுநீரக கோளாறு ஏற்பட்டு சிகிச்சை மேற்கொண்ட போண்டா மணி வீட்டில் ஓய்வு பெற்று வந்த நிலையில இன்று திடீர்னு மயங்கி விழுந்திருக்காரு. அதனைத் தொடர்ந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட போது அவர் உயிரிழந்ததா மருத்துவர்கள் தெரிவிச்சிருக்காங்க. நடிகர் போண்டாமணியோட மறைவு ரசிகர்கள் மத்தியில ரொம்ப பெரிய அதிர்ச்சியை கொடுத்திருக்கு. அதே மாதிரி திரையுலகத்தை சேர்ந்தவங்களுக்கும் சரி, அவரோட ரசிகர்களுக்கும் சரி ரொம்ப பெரிய சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அவரோட சிறந்த நடிப்பால் பார்த்தீங்க அப்படின்னா, சிறந்த திறமையால் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேரை சிரிக்க வச்சிருக்காரு. அவர் இன்னைக்கு இறந்து போயிருக்காரு. ரொம்ப பெரிய சோகத்தை எல்லாருக்குமே ஏற்படுத்தியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் அவருக்கு அஞ்சலி செலுத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. நம்மளும் நம்ம சேனல் சார்பாக வந்து அவருக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கலாம். நன்றி.